இராணுவ சீருடை அணிந்த வயது போன சர்வாதிகாரிகள் இனி எமக்கு தேவையில்லை. ஆப்பிரிக்க நாடுகளில் புதிய போராட்டம். முன்னர் நடைபெற்ற போராட்டத்தின் இரண்டாவது கட்டம் ஆரம்பித்து விட்டதாக செய்தியாளர்கள் கருத்து. அல்ஜீரியாவிலும் சூடானிலும் வெடித்திருக்கின்ற மக்கள் போராட்டம் புதியதொரு போராட்டமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இது என்ன? வாருங்கள் பார்க்கலாம். முதலாவது போராட்டம் ஆப்பிரிக்காவினுடைய சூடான் நாட்டிலும், இரண்டாவது போராட்டம் வடக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற அல்ஜீரியாவிலும் இப்பொழுது வெடித்திருக்கின்றது. இது ஆப்பிரிக்க வட்டகையில் ஏற்பட்ட போராட்டங்களின் பாகம் 2 என்று வர்ணிக்கப்படுகின்றது. இவை இரண்டும் மக்கள் போராட்டமாக இருக்கின்றது. இந்த போராட்டங்கள் யாருக்கு எதிராக நடைபெறுகின்றன? இராணுவ சர்வாதிகாரிகளுக்கு எதிரான போராட்டமாக இது அமைந்திருக்கின்றது. முதலாவது சூடான் நாட்டில் அதிபர் ஓமர் அல் பசீர் ஆட்சியிலிருந்து கவிழ்க்கப்பட்டதும் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டிருப்பதும் தெரிந்ததே. இதைத் தொடர்ந்து அவாட் இபின் அயூப் என்பவர் பதவிக்கு வந்தார். இவர் சூடான் நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர். இவர் முன்னைய பதவி விலத்தப்பட்ட ஓமர் அல் பசீரின் நெருங்கிய நண்பர். டார்பூரில் நடைபெற்ற போர்க்குற்றத்திலே 3 லட்சம் மக்கள் கொன்று தள்ளப்பட்டார்கள். அந்த 3 லட்சம் மக்களினுடைய படுகொலையில் பதவி விலத்தப்பட்ட ஓமர் அல் பசீருக்கும் பாதுகாப்பு அமைச்சரான அவார்ட் இபின் அயூப்பிற்கும் தொடர்பு இருக்கின்றது. இவருடைய கரமும் இரத்த கரைகள் படிந்த கரம்தான். எனவே இவரை பதவியிலிருந்து விலத்த வேண்டும் என்ற மக்கள் குரல் வெற்றி பெற்றிருக்கின்றது. இது வெற்றி இலக்கம் 1. வெற்றி இலக்கம் 2 நோக்கி இப்பொழுது சூடான் மக்கள் நகர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது என்ன வெற்றி இலக்கம் 2? இராணுவத்தினுடைய பழைய இராணுவ சீருடை அணிந்த பழைய முகங்கள் இனி அதிகார கட்டிலில் இருக்கக்கூடாது. ஆப்பிரிக்க வட்டகையில் ஒரு ஜனநாயக மாற்றம் வர வேண்டும். மக்கள் கையில் அதிகாரம் ஒப்படைக்கப்பட வேண்டும். இளைய தலைமுறையினர், குறித்து கொள்ளுங்கள், இளைய தலைமுறையினர் அரசியல் கட்டிலில் ஏற வேண்டும். நாட்டின் வறுமை, நாடுகளின் மக்களினுடைய தேவை ஆகியவற்றை புதிய ஜனநாயக முறைப்படி தீர்த்து கொள்வதற்கு கற்றறிந்த இளைஞர் குழு ஆட்சிக்கு வர வேண்டும். ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கின்ற மக்கள் கூறுகின்றார்கள், நமக்கும் நிறைய கல்வி உண்டு, சர்வதேசத்தை நாமும் அறிந்திருக்கின்றோம், எனவே இராணுவம் தான் நாட்டை ஆட்சி செய்யும் என்று கருத முடியாது. இராணுவம் அதிகாரத்தை விட்டு விலகி உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் என்று போராட்டத்தில் குதித்திருக்கின்றார்கள். இதே பிரச்சனை தான் அல்ஜீரியாவிலும் நடைபெறுகின்றது. ஓமர் அல் பசீர் 30 வருடங்களாக சூடானின் அதிகார கட்டிலில் இருந்தார். இப்பொழுது அதுபோல அல்ஜீரியா நாட்டில் அப்துல் அசீஸ் புட்டபிலிகா என்பவர் 20 ஆண்டுகளாக அதிகார கட்டிலில் இருந்தார். இவர் இப்பொழுது நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றார். மக்களை சந்திக்காமலே உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்பது தெரியாமல் இருந்தது. இதன் காரணமாக ஒரு மம்மி என்று அழைக்கப்படுகின்ற எகிப்தின் பிரமிட்டுக்கு கீழே புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு பிணம்தான் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறது என்று மக்கள் புரட்சி வெடித்தது. அதை தொடர்ந்து தன்னுடைய கையாளாகிய அப்துல் காதர் பென்சாலாவை பதவியில் அமர்த்தி ஜூலை மாதம் 4ஆம் திகதி தேர்தல் நடைபெறும் என்று கூறினார். ஒரு கையாளை அமர்த்தி மறுபடியும் அவரை பதவியில் இருத்தி திரை மறைவிலிருந்து ஆட்சி செய்ய முடியாது, அவரும் விலக வேண்டும் என்று அல்ஜீரியாவில் போராட்டம் வெடித்திருக்கின்றது. 180 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 83 படையினர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். எனவே படையினருக்கு எதிராகவும் போலீசாருக்கு எதிராகவும் மக்கள் கிளர்ந்திருந்திருக்கின்றார்கள். சூடானில் மக்கள் கடைகளை எரிக்கின்றார்கள், அரச கட்டிடங்களை எரிக்கின்றார்கள். இராணுவ சர்வாதிகாரிகள் பதவி விலக வேண்டும் என்று கோருகின்றார்கள். ஆப்பிரிக்க வட்டகையில் முழுவதும் ஏறத்தாழ 1-2 நாடுகளை தவிர மற்ற நாடுகளில் இராணுவ சர்வாதிகாரிகளே ஜனநாயக முகமூடி அணிந்து பதவிக்கட்டிலில் இருக்கின்றார்கள். இவர்களை விலத்தி மக்கள் கையில் அதிகாரம் வருகின்ற அடுத்த கட்ட போராட்டம் ஆப்பிரிக்க வட்டகையில் ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது ஒரு முக்கியமான மாற்றம். இதற்கு இடையில் ஐக்கிய நாடுகள் சபை அவசர அறிவிப்பு ஒன்றை சூடானுக்கு விடுத்திருக்கின்றது. சூடானினுடைய அதிபர் பதவி விலத்தப்பட்ட ஓமர் அல் பசீர் ஒரு போர் குற்றவாளி, 3 லட்சம் பேருனுடைய மரணத்துக்கு காரணமானவர். உடனடியாக அவரை சர்வதேச போர்க்குற்ற விசாரணை மன்றிடம் ஒப்படையுங்கள் என்று சூடான் நாட்டிற்கு அவசர வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. சூடான் இராணுவம் இவரை சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றிடம் ஒப்படைத்து தன்னுடைய தளபதிகளையும் அவருடன் அனுப்பி வைக்கப் போகிறதா, இல்லை மக்களிடம் அதிகாரத்தை கொடுத்து ஓடி போகப் போகிறதா? மக்கள் புரட்சி வெடித்திருக்கின்றது. இது சூடானும் வட ஆப்பிரிக்காவும் மட்டுமல்ல, உலக நாட்டில் இருக்கின்ற சர்வாதிகார தலைவர்கள் அனைவருக்குமே ஒரு புது கிளியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது ஒரு புது வகை போராட்டமாக இருக்கின்றது. கூர்ந்து அவதானிக்கப்பட வேண்டிய புதிய போராட்டம் ஆப்பிரிக்காவில் வெடித்துவிட்டது. மீண்டும் அடுத்த செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளை.